ஓம் நமச்சிவாய். ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம்பெண் ஒரு ஆனாய் போற்றி. உங்கள் வாழ்வின் பணம் சார்ந்த, செல்வம் சார்ந்த மற்றும் நமது மனம் சார்ந்த நிகழ்வுகளில் மகிழ்ச்சி வேண்டுமா? நமது உடலிற்கு ஒரு வசியத்தன்மை வேண்டுமா? நமது ஒளிவட்டம் பெருக வேண்டுமா? போதிதர்மர் சீனம் சென்றபோது இடைவிடாது தியானம் செய்தார். அப்போது தூக்கம் வந்து தன் தவத்தினை கலைத்துவிடக்கூடாது என்று தனது இமைகளை கிள்ளி எறிந்ததாகவும், அப்படி கிள்ளி எறிந்த இமைகளே தேயிலை செடியாக வளர்ந்தது என்றும் சீன கதைகள் கூறுகின்றன. அதன் காரணமாகவே சுடுநீரில் தேயிலை இலைகளை பறித்து போட்டு கொதிக்க வைத்து அந்த நீரினை அருந்தும் போது தூக்கம் மற்றும் சோம்பேறித்தனம் விலகுவதாக புத்த துறவிகள் கூறுகின்றனர். புத்த மதத்தினில் தேயிலைக்கு என்றும் ஒரு தனியிடம் உண்டு. பெரிய தோட்டத்தினில் எண் கோணமாக அமைக்கப்பட்ட நீர் சூழ்ந்த குடிலனுக்குச் சென்று கை கால்களை சுத்தம் செய்து அங்கு பரிமாறும் தேநீரை கண்களை மூடிக்கொண்டு யாரிடமும் பேசாமல் அருந்தும் போதே அவர்கள் உடலில் ஒரு தெய்வீக புனிதத்தன்மை ஏற்பட்டு விடுகிறது என்று நம்புகின்றனர். ஐரோப்பிய மக்கள் கிழக்கு நோக்கி பயணம் செய்தபோது ஜப்பானிலும் சீனத்திலும் தேநீர் தேசிய பானமாக இருப்பதனை கண்டு வியந்தனர். ஆயிரத்தி அறுநூத்தி பத்தில் ஹாலந்து தேசத்திற்கு தேயிலை பயணப்பட்டது. பிறகு இங்கிலாந்து சென்றது. ஒரு காலகட்டத்தில் ரஷ்யாவை ஒரு சீன ராத்திரிகர் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்டது. மிக முக்கியமாக ரஷ்யர்கள் தேயிலை மட்டுமல்லாது தேநீர் தயாரிக்க உதவும் மண் பாத்திரங்களையும் சீனத்திலிருந்து இறக்குமதி செய்தனர். சீனர்கள் என்றும் தாம் கண்டுபிடித்தவற்றை ரகசியமாக வைத்திருந்தனர். இந்தியாவிற்கு வந்த சீன பயணிகள் இங்கிருந்து தகவல்களை கிள்ளிச் சென்றார்களே தவிர அங்கிருந்து தேயிலையை அள்ளி வரவில்லை. புத்த பிக்குகள் உலகம் முழுவதும் அன்பையும் தியானத்தையும் பரப்ப தொடங்கிய பிறகுதான் தேநீர் உலக பானமாக மாறியது. தேநீர் பல் சிதைவினையும் வாய் துர்நாற்றத்தினையும் போக்க வல்லது. சீன மக்கள் பால் கலக்காத, சர்க்கரை கலக்காத தேநீரினை கொண்டே தன்னுடைய பற்களை சுத்தம் செய்து கொள்கின்றனர். இதயத்தின் செயல்பாடு பச்சை தேயிலை மூலம் சீர்படுகின்றது. வயிற்றுப்போக்கினை கட்டுப்படுத்துகின்ற திறன் தேநீருக்கு உண்டு. தமிழ்நாட்டின் மேற்கு பகுதியில் மட்டுமே விளையும் அமைப்பில் மிகப்பெரிய மலைத்தொடர் அமைந்துள்ளது. இது ஒரு வாஸ்து ரீதியாக ஒரு சிறப்பு தன்மை என்று கூட சொல்லலாம். அதாவது தமிழ்நாட்டிற்கு. அடுத்ததாக திசை தெய்வ அமைப்பிலும் மேற்கு திசை சனி பகவானுக்குரிய திசையாக உள்ளது. அதே போல ஜோதிட ரீதியாகவும் சனி பகவான் மட்டுமே தொழில்துறைக்கு காரக அமைப்புள்ளவராக இருக்கின்றார். அதே போல துவர்ப்பு சுவைக்கும், அதாவது தேநீர் துவர்ப்பு சுவையுள்ள ஒரு பானமாகும். அவரே அந்த துவர்ப்பு சுவைக்கு காரகமாக இருக்கின்றார். அந்த வகையில் தேயிலைக்கும் சனி பகவானே காரக அமைப்பாக இருக்கின்றார். ஆக சிறப்பான வாழ்வு வேண்டும், தொழில் அமைப்பு சிறக்க வேண்டும் என்று சொன்னால் நமது தொழிலாளர்களுக்கும் இரண்டு நேரம் பால் கலக்காக தேநீர் கொடுங்கள். நாமும் தேநீர் அருந்தும் போது கருப்பட்டி அல்லது நாட்டு சர்க்கரை அளவாக கலந்து தேநீர் பால் கலக்காமல் அருந்துங்கள்.
அப்படி அருந்துகின்ற அந்த தேநீர் கோப்பையானது சீன பாத்திரத்தில் அமைந்ததாக இருக்க வேண்டும். ஆக இவ்வளவு சிறப்புமிக்க தேயிலை செடி ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரத்திற்கு மேல் உள்ள மலைப்பகுதியில் மட்டுமே விளையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கின்றது. இந்த இடத்தினை நான் ஒன்றை குறிப்பிட விரும்புகின்றேன். வாஸ்து நிபுணர் என்ற முறையில் எனது வாஸ்து பயணத்தில் கிடைத்த ஒரு செய்தியை செய்தியாக நீங்கள் இதனை எடுத்துக்கொள்ளுங்கள். நீர்வீழ்ச்சிகள் மற்றும் மலை சார்ந்த இடங்கள், கடற்கரை ஓரங்கள் அதிக உயிர் சக்தி உள்ள இடங்களாக இருக்கின்றன. அதனால் அப்படிப்பட்ட இடங்களுக்கு அடிக்கடி பயணம் மேற்கொள்வது சிறப்பு. அதற்காக ஒன்று செய்யுங்கள். தேயிலை எங்கு விளைகின்றதோ அங்கு சென்று வாங்கி வந்து அருந்துங்கள். இதற்காகவே வருடத்தில் இருமுறை மலை சார்ந்த பிரதேசங்களுக்கு பயணம் மேற்கொள்ளுங்கள். குறிப்பாக உதகமண்டலம், குன்னூர், கோத்தகிரி, வால்பாறை, மூணாறு போன்ற பகுதிகளுக்கு உங்கள் குடும்பத்தினுடன் ஒரு சுற்றுலா போல சென்று வாருங்கள். இதனால் உங்கள் உயிர் சக்தி தூண்டப்பட்டு உங்களின் அனைத்து நடவடிக்கைகளும் ஒரு மாறக்கூடிய தன்மை ஏற்படும். இது எப்படி என்றால், ஒரு வீட்டில் ஒரு நபர் சிறப்பான நபராக செயல்பட வாஸ்து ரீதியாக வடகிழக்கு பகுதி திறந்த அமைப்பாக அதிக இடங்கள் உள்ள பகுதியாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே ஒரு மனிதர் எப்படி செயல்படுவாரோ அதுபோல மலைப்பயணம் அடிக்கடி நிகழும் போதும் அங்கு உள்ள மலை சார்ந்த பொருட்களை நாம் உபயோகிக்கும் போதும் வடகிழக்கு திறந்த வீட்டில் வசிக்கும் சிறப்பான மனிதர் போல் மாறிவிடுவீர்கள். தேயிலைக்காக பல பயணம் மேற்கொள்ளும் போது ஒரு காலகட்டத்தில் உங்கள் செல்வ நிலையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தினை நீங்கள் உணர்வீர்கள். மீண்டும் ஒரு ஒரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். எனது இந்த ஒளி பேழையினை தொடர்ந்து நீங்கள் கேட்க பார்க்க எனது சேனலுடன் நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.